ஹரஹர நம பார்வதி பதையே அரஹர ம. ஓம் சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நாளைக்கு விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் சித்திரை மாதம் வசந்த ருதோ, அதாவது மேஷ மாசம் என்று சொல்லுவோம். தேய்பிறை சப்தமி திதி ஞாயிற்றுக்கிழமை, சித்தி நாம யோகம், பத்திரை கரணம் 2 நாழிகை இருக்கின்றது. தொடர்ந்து பாலபகரணம், பூராட நட்சத்திரம் காலை 11:49 வரை ரிஷபராசிகளுக்கு சந்திராஷ்டம தினம் ஓடிக்கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைக்கு என்ன ரொம்ப விசித்திரம், திருமணமே ஆகாத இல்லை சரியான வரன் கிட்டாமல் அவதிப்படும் ஆண் பெண் குடும்பத்தார்கள் எத்தனையோ வேதனை, எத்தனையோ கோவில்கள், சாந்திகள், பரிகாரங்கள், ஹோமங்கள், யாகங்கள், யஜ்ஞங்கள் எத்தனையோ செய்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்திலே வாழை மரத்துக்கு பூஜை செய்தீர்களா? பசுமாட்டுக்கு பூஜை செஞ்சிருப்பீங்க, கோவிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துருப்பீங்க. 7 சப்த மாதர்களுக்கு ஏதோ ஒரு சிலர் புடவை சாத்தி ஒரு சிலர் அபிஷேகம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை விட மிக மிக சக்தி வாய்ந்தது குடும்பம் கொலை கொலையாக தழைத்து ஓங்குவதற்கு 7 வாழை மரங்களை அழகாக ஒரு 2 பக்கமும் 2 பெரிய மூங்கில் கம்பு இல்லைன்னா சவுக்கு கம்பு ஊனி மத்தியிலே 2 கம்புகளை நட்டு நீங்கள் கிழக்கு நோக்கி இருக்குமாறு 7 வாழை தார் உள்ள மரங்களை, வாழைப்பூவோடு கூடிய தார் உள்ள மரங்களை இப்பொழுதே தயார் செய்து 7 விதமான நிறங்களிலே புடவைகளை அணிவித்து, ரவிக்கை அணிவித்து, பூ அணிவித்து, மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த வாழை மரத்திற்கு நீங்கள் பூஜை செய்தால் வாழையடி வாழை வந்து என வந்ததென திருக்கோலம்னு சொல்லுவாங்க. இப்படி திருவிளக்கு ஏற்றி வைத்து சப்த மாதர்கள் பானு சப்தமி என்று சொல்வார்கள். தேய்பிறை சப்தமி மிக மிக சக்தி வாய்ந்தது. உத்தராயணத்திலே இந்த சித்திரை மாதத்திலே மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்வர வர்ண தேவதைகளுடைய அனுக்கிரகம். சூரிய பகவான் இந்த நாம் சொல்லுகின்ற இந்த சிறிய மந்திரத்தை தெரியவில்லை என்றால் ஓம் சூரிய நாராயணா போற்றி, ஓ சூரிய பகவானே போற்றி, ஓம் சூரிய நாராயணாய நமகா. நன்றாக எனக்கு சொன்னால் புரியும் ஐயா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நான் மெல்ல மெல்லமாக சொல்கிறேன், அதை காதில் வாங்குவோம். நிறைய பஞ்சாங்கத்தை பற்றி இப்பொழுதெல்லாம் தயவு செய்து அப்படி ஷேர் பண்ணாதீங்க. என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு என்ன தேதி, என்ன கிழமை, அதாவது நட்சத்திரம் போறாங்க. யோகம் கரணம் இல்லாமல் பஞ்சாங்க படனத்தை எல்லோரும் அனுப்பி விடுகிறார்கள். திதி வார யோக கரண நட்சத்திரம் இது வாசிக்க தெரியாதவர்கள் தயவு செய்து எல்லோருக்கும் இப்படி பழக்கி விடாதீர்கள். இது கொடுமையான பாவங்கள். இதுவும் பித்ரு சாபங்களில் ஒன்று. தேவதைகள், பஞ்ச தேவதைகள், பஞ்ச பூதங்களின் சாபம் வந்து சேரும். இதை நம்பி எத்தனையோ பேர் அவருடைய சுபகாரியங்கள், வீட்டு காரியங்கள், நல்ல காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒருத்தர் எனக்கு அப்படி அனுப்பித்தார். யோகம் கிடையாது, கரணம் கிடையாது. 27 யோகம், 11 கரணங்கள், 28 நட்சத்திரங்கள் கொண்ட 15 திதிகள், 7 நாட்கள் கொண்ட அற்புதமான இதை வீணாக இன்றும் இந்த முன்னேறிய காலத்தில் ஏமாற்று பேர் வழி உள்ளே நுழைந்து விடுகின்றார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்துறையிலே, அரசாங்க பதவியிலே, மிக பொறுப்புள்ள துறையிலே சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அதிகமான நெருடல் பொறுப்புள்ள துறையில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு துறையிலும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை திருமணம் செய்யக்கூடிய, நாம் வேலையில் இருக்கும்போதே பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பிள்ளை கல்யாணம் ஆகணும், அப்போதான் நமக்கு மதிப்பு, அதான் சௌரியம். வீட்டில் மேலும் மங்கள வாத்தியம் இசைக்க வேண்டும் என்று எத்தனையோ பேர் நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எளிமையான முறையிலே 7 வாழை மரங்களை வைத்து சப்த மாதர்கள், 7 மாதர்களை போற்றி வழிபட வேண்டும். இதை கூட நீங்கள் சொல்லலாம். நாளைக்கு அமாவாஸ்யாது, அமாவாஸ்யாது சோமேன, சோமேன சப்தமி, சப்தமி பானுனா, பானுனா சக, இதை சேர்த்து தான் சொல்லணும். பானுனா சக சதுர்த்தி, சதுர்த்தி பூமி புத்திரேன, பூமி புத்திரேன சோமபுத்திரேன, பூமிக்காரனுடைய குழந்தை, சந்திரனுடைய குழந்தை, சோமபுத்திரேன சாஷ்டமி, சாஷ்டமி சதஸ்ரஸ், சதஸ்ரஸ் திதயஸ், திதயஸ் த்வேதா, ஒரே வார்த்தை இது. திதயஸ் த்வேதா இத்வேதா சூரிய கிரகண, சூரிய கிரகண சன்னிபாகா. இதை சொல்லும்போது கேட்டாலும் இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்கின்ற நாளை நாம் பானு சப்தமி, பானு யோகம். இது 1000 சூரிய கதிர்களை, கிரணங்களை சமமாக, அதாவது இந்த புராணங்கள்லாம் அதான் சொல்லுவாங்க, சொல்லி போற்றுகின்றார்கள். அதாவது சப்தமி என்று நாம் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள், தர்மங்கள் இவைகளுடைய பலன்கள் பல கோடியாக சாதாரண நாட்களை விட அதிக பலன் தரும், நல்ல புண்ணியத்தையும் தரும். அந்த புண்ணியத்திலும் புண்ணியம் பல கோடி பாவத்தையும் போக்கும், ஆயிரம் ஆயிரம் மடங்கு புண்ணியத்தை அள்ளித்தரும். என்ன செய்யணும்? முடிவிலே கோதுமை மாவில் செய்த கோதுமை அல்வா, கோதுமை இனிப்பு, பிஸ்கெட்டில் கோதுமையில் பண்ணுவாங்க. இப்படி கோதுமையில் செய்த பல விதமான இனிப்பு மற்றும் பட்சணங்கள் செய்து படைத்து ஒரு செப்பு பாத்திரம், காப்பர், அதில் வைத்து கோதுமை வைத்து முழுமையாக செப்பு பாத்திரத்தில் முழு கோதுமை வைத்து அதை தானம் செய்வதும் நீங்கள் இதுவரை செய்யாத பித்ருக்கள் காரியங்களுக்கு பெரிய பரிகாரம். காசி ராமேஸ்வரம் போனாலும் கூட அந்த பலன்கள் முழுமையாக கிட்டவில்லையே என்று நினைப்பீர்கள். எல்லாருக்கும் இப்பொழுது நடந்திருக்கின்ற இந்த காலங்களிலே அநேகமாக வீட்டுக்கு வீடு ஒருவருக்கு பலருக்கு சர்க்கரை வியாதி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், உண்மையாக சர்க்கரை வியாதி கிடையாது, யாருக்கும் சர்க்கரை நோய் வராது. நாம் உண்ணுகின்ற உணவானது எல்லாமே ரசாயன சேர்க்கையில் இருப்பது. சர்க்கரையில் பல கோடி விதமான சர்க்கரை, உப்புக்களிலே நாங்கள் பல விதமாக சொல்லுவோம். கல் உப்பு, மலை உப்பு, ராக் சால்ட் இருக்கு, இந்து உப்பு, இப்படி இருக்கிற மாதிரி சர்க்கரையில் எத்தனை இருக்கு? அதாவது கிழங்கிலே சர்க்கரை இருக்கிறது. 108 விதமான சர்க்கரை இயற்கையில் கொடுத்திருக்கிறார். அதனாலே இந்த சர்க்கரை வியாதி என்று சொல்வார்கள், அது உண்மை இல்லை. இது ஒரு காலத்திலே விஞ்ஞானம் கூட்டு மாற்றும். ஒரு காலத்திலே மாத்திரைகள் மருந்துகள் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு இருப்பீர்கள். இன்று அது தடை செய்யப்பட்டது அரசாங்கம் என்று சொல்வீர்கள். ஏன்? அன்று செய்த விஞ்ஞானம் இந்த காலத்திற்கு அது மாறுபட்ட குணங்களை, சைடு எஃபெக்ட், விபரீத விளைவுகளை கொடுக்கின்றது. இப்படிதான் விஞ்ஞானம் ஒரு அளவில் நின்று விடுகின்றது. மெய்ஞானம் தொடர்ந்து கோயில் வெண்ணில் இருக்கிற கரும்பீஸ்வரர் வணங்கி கரும்பு சாறு தானம் கொடுத்தால் எப்பேற்பட்ட தீராத சர்க்கரை நோய் தீர்ந்துவிடும். இனிமேல் நீங்கள் யார் வீட்டிலும் குழந்தை முதல் 90-100 வயது உள்ளவர்கள் கூட சர்க்கரை நோய் சொல்ல மாட்டாங்க. சின்ன வயசு அத்தனை பேருக்கும் சர்க்கரை நோய், மூச்சுத்திணறல், லங்ஸில், இருதயத்தில், கிட்னியில வியாதி என்று சொல்லுகின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. பயப்படாதீர்கள், அப்படி கிடையாது. எங்களுக்கு எங்களுடைய கண்ட்ரோல் சொல்ல முடியாது. எங்களுக்கு வேண்டியவர்களில் எங்களுடைய இதை கேட்டு மகிழ்கிறவர்கள் பல பேர் எங்களுடைய உறுப்பினர்களாக இருக்கின்ற பெரிய ஆங்கில மருத்துவர்கள், அல்லோபதி, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, சித்த வைத்தியத்தில் உள்ளவர்களும் எங்கள்கிட்ட இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் கேட்டால் அதெல்லாம் வியாபாரம், நீங்கள் கண்டுக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. கண் பார்வையில் அநேகமாக இனிமேல் எல்லோருக்கும் கண்ணாடி போடுகின்ற ஒரு அவலநிலை எல்லாம் நம்ம செல்போனு, கம்ப்யூட்டர் பார்ப்பதனால் அது வருகின்றது. சூரிய நமஸ்காரம் பாராயணம் பண்ணாமல் இருப்பதும், கண்ணிருந்தும் குருடனாக இறைவனை வணங்காததும், தந்தைக்கு செய்ய வேண்டிய, தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய திதி சிராத்தங்களை செய்யாதும் நமக்கு சோதனை தருகின்றது. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அவைகளெல்லாம் நீங்கி நல் பலன்களை அற்புதமாக அள்ளித்தரும். இந்த ஆதித்ய ஹிருதய மந்திரம் சொல்வதும் சூரிய நமஸ்காரம் பாராயணம் பண்ணுவதும் வெற்றியை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் அருளாள அருணாச்சலா.